ஹாய் மக்களே, எல்லாருக்குமே வணக்கம். இந்த கண்டென்ட் இப்போ நான் போட்டதுக்கு காரணம் கூட என்னோடய ஃபேன்ஸாக நீங்கள் தான் இருப்பீங்க. ஏன்னா நான் வீடியோ போடலன்ட்டு பல பேர் வீடியோ போடுங்க வீடியோ போடுங்க வீடியோ போடுங்கன்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம் நான் ஒரு வீடியோ போட்டு அதுக்கப்புறம் நான் கண்டினியூவாக வீடியோவே போடல. ஒரு ஒரு பத்து நாள்கிட்ட ஆயிடுச்சு, பத்து பதினஞ்சு நாள்கிட்ட ஆயிடுச்சு. சரி, இப்போ ஏன் நான் ரீசெண்டாக வீடியோ போடுறேன்னா, சரி நம்ம மக்களை எத்தனை நாள் தான் காக்க வைக்கணும்னு தான் அன்றைக்கி காலையிலே போய் ஏரியில் நாட்டு மீன் ஜிலேபி வாங்கிட்டு வந்து அதை குழம்பு வந்து வச்சுருக்கோம். இல்லை பாருங்கள் மக்களே, நிறையா மீன் இருக்குது. நிறைய மீன் குழம்பு சட்டியில் இருக்குது. ஆனால் என்கிட்ட ஒன்றுமே இல்லை. அது எல்லாத்தையுமே என் ஒய்ஃப் வந்து எடுத்து என் தட்டில் எதுவும் போடல. இருக்கிற இந்த ரெண்டு மீனை மட்டும் எடுத்து வைக்கிறான். மக்களே, சுட சுட இருக்குது, ஆவி பறக்குது. மீன் துண்டு பா எல்லாம் இப்படி வைக்கும். செம்ம சூடாக இருக்குது மக்களே, சூடு ஜாஸ்தியாக இருக்குது மக்களே. சாப்பிட ஆரம்பிக்கலாம். எப்பா பேக்கெலாம் கொஞ்சம் பெயினாக இருக்குது. காலையிலேருந்து உக்காந்துட்டே இருந்தேன் கொஞ்சம். நம்ம பாண்டிச்சேரியிலேருந்து வந்ததுக்கப்புறம் இப்போ அந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன். டேபிள் வர ஆடுறது நிற்காது போலுக்கு. சாப்பிட ஆரம்பிக்கலாம் மக்களே. இது முழுக்க முழுக்க என்னோடய ஃபேன்ஸுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ. ஏன்னா அவங்க தான் என்னை எப்போ பார்த்தாலும் நான் எந்த வீடியோ போட்டாலும் ஃபுட் வீடியோ போடுங்க ஃபுட் வீடியோ போடுங்கன்றாங்க. அதனால் அவங்களுக்காகவே நம்ம சேனல் உருவாக்குனது. அதனால் அவங்களுக்காகவே நம்ம இருக்கலான்ட்டு முடிவு பண்ணிட்டோம். ஓகே தான் மக்களே, நல்லாயிருக்கு. எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். பா சூடு வர. பொதுவாக எனக்கு நாட்டு மீன் ஏரி மீன்னா ரொம்ப பிடிக்கும் மக்களே. உங்களுக்கு யாரோ இருக்கலாம் நாட்டு மீன் பிடிக்கும். நாட்டு மீன் பேர்லாம் தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் எந்த ஊர்லேருந்து நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னு இது பண்ணுங்க. அப்போ இதுக்கு மேலே நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாம். பேசிக்கிட்டே இருந்தால் பேசிக்கிட்டே தான் இருக்கணும். நாட்டு மீன் நாட்டு மீன் தான்.
அதுவும் இல்லாத எங்கள் ஊரில் வந்து ஜிலேபி மீன் கிலோ நூறுரூவாய்க்கு போகுது. உங்கள் ஊரில் எவ்வளோ போகுதுன்னு சொல்லுங்கள் மக்களே. டேபிள் வர அப்பப்போ அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருக்குது. ஆஹா, நான் ஒரு அற்புதம் காலையிலேயே முள்ளு மக்களே. அதான் ஒரு கட்டு கட்டிடலாம். வேற மாதிரி நான் கம்பேக் ஆகி வீடியோ போகிறதுல யார் யாருக்கெல்லாம் சந்தோஷம்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க guys.
வேறு மாதிரி சாப்பிட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. சாப்பிட்டுட்டு திரும்ப வாங்கலாம்னு தோணுது, ஆனால் வேணாம். ஏன்னா ரொம்ப அதிகமாக சாப்பிட தேவையில்ல. நம்ம வயிற்றுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம சாப்பிட்டாலே போதும். அளவுக்கு மீறி சாப்பிடக்கூடாது. அப்படியே இந்த மீன் துண்டு அப்படியே புட்டு இந்த மாதிரி புட்டு மாதிரியே ஆயிடுது மக்களே. புட்டு மாதிரி வேற லெவலில் இருக்கு. வேற மாதிரி மக்களே, ஐயோ சொல்லவே முடியல. இந்த மீன் மண்டையை நம்ம உரியும் போது அதுலேருந்து ஒரு ஜூஸ் வருது பாருங்க. அதான் எத்தனை பேர் அனுபவிச்சிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க கைஸ். மீன் மண்டை வேற மாதிரி வேற மாதிரி கைஸ். வேணான்றான். கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு மக்களே, கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வெளியிலேருந்து நிறைய நாய்ஸ் கேட்கும். நாய்ஸ்னால் சத்தம்.
ஏன்னா ஃபேன் கரண்ட் இருந்ததுன்னா வெளியில் அக்கம் பக்கம் சத்தம் கேட்காது, வீடியோவுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்காது. அது இல்லைன்னா ஆனால் சத்தம் கேட்டுக்கிட்டே தான் இருக்கும். ஒரு வழியாக நம்ம சாப்பிட்டு முடிக்க போகிறோம் மக்களே. நான் என் கடமையை செய்கிறேன், என் ஒய்ஃப் அவங்களுடைய கடமையை செய்கிறாங்க. சாப்பிட்லாமா? பார்ப்போம் இந்த வீடியோவுக்கு எவ்வளோ லைக் அண்ட் கமெண்ட்ஸ் வருதுன்னு பார்ப்போம், எவ்வளோ வியூஸ் போகுதுன்னு பார்ப்போம். பாய் மக்களே, நம்ம வீடியோ முடிஞ்சிருச்சு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் மேலும் ஏதாவது வீடியோ வேணால் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.